நகரம் முத்துக்குளிக்க வரீங்களான்னு அந்த காலத்துல புராண காலத்துல இருந்து இருக்கக்கூடிய ஒரு பழைய நகரம் இது. பெரிய ஒரு துறைமுகம் இருந்தது, தடைப்பட்டு போச்சு. அந்த துறைமுகம் மட்டும் வந்திருந்தா இந்த பகுதியை வேற மாதிரி இருந்திருக்கிற ஏக்கம் எனக்கு உண்டு. அது மட்டும் இல்லாம இந்த தொழிலுக்கு வர்த்தகத்துக்கு இருந்த நம்ம காப்பர் கம்பெனியும் போச்சு. அது ஏதாவது அந்த அந்த தூய்மைக்கு, அந்த சுகாதாரத்துக்கு, அந்த மாசு காத்து இருக்குதுங்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி ஏற்படுத்தி அந்த கம்பெனி இருந்திருந்தா அந்த நகரம் இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் தொழிலாளிகள், ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் மக்கள், வியாபாரிகள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் போச்சு. இதெல்லாம் எனக்கு ஒரு வருத்தம். அந்த துறைமுகம் போனது கலைஞர் கொண்டு வந்தார் அந்த துறைமுகத்தை. அது சேது சமுத்திர திட்டம் அதுக்கு பேரு.
ஆமா.
அது இல்லாதது, இந்த காப்பர் கம்பெனி இல்லாததெல்லாம் வருத்தம். அது ஏதாவது சரி பண்ணியிருக்கலாம்னா பாதிக்கப்பட்டேன் அவங்களுக்கு தான் தெரியும் அந்த பிரச்சனை. போனது எனக்கு வருத்தம். ஏன்னா அவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நகரத்துல எங்களுடைய செயலாளர் ஏதோ எனக்கு ஒரு நூறு குடும்பத்துக்கு இங்கே வேலை வாய்ப்புக்கு ஏற்படுத்தி இருக்கிறோம். அது ஒரு மகிழ்ச்சி எனக்கு.